Nagai அருகே ரியல் எஸ்டேட்டில் அதிக லாபம் கிடைக்கும் என்று ஆசை வார்த்தை கூறி முப்பத்தி நான்கு பவுன் நகை இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்த கணவன், மனைவி, மகன் உள்ளிட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாகை மாவட்டம் கீழ்வேளூர் பகுதியைச் சேர்ந்த ராஜ கணேசன் என்பவரது மனைவி சரஸ்வதி, இவரது மகன் மணிகண்டன். இவர் நாகையில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வருகிறார். அதே கல்லூரியில் படித்து வரும் கீழ்வேளூரைச் சேர்ந்த பூபதி என்பவரது மகன் அபிஷேக்கும் மணிகண்டனும் நண்பர்கள். கல்லூரிக்கு சென்று வரும் பொழுது சரஸ்வதிக்கும் அபிஷேக்கின் தாய் திவ்யா என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து திவ்யா தனது உறவினர்கள் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருவதாகவும் அவர்களிடம் பணம் கொடுத்தால் மூன்றிலிருந்து நான்கு மடங்கு அதிக லாபம் கிடைக்கும் என்று சரஸ்வதியிடம் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பிய சரஸ்வதி தன்னிடமிருந்து முப்பது பவுன் நகையும் வெவ்வேறு தேதிகளில் ஐந்து லட்சத்தையும் கொடுத்துள்ளார். பணம் நகையை பெற்றுக்கொண்ட திவ்யா நீண்ட நாட்கள் ஆகியும் அதனை திருப்பிக் கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதேபோல கீழ்வேளூர் பகுதியைச் சேர்ந்த செந்தில்நாதன் என்பவரிடம் பதினோரு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய், பிரேமா என்பவரிடம் நான்கு லட்சத்து முப்பதாயிரம், நாலரை பவுன் நகை மற்றும் இந்திரா காந்தி என்பவரிடம் இரண்டு லட்சம் ரூபாய் என நான்கு பேரிடம் மொத்தம் இருபத்தி இரண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரமும் முப்பத்தி நாலரை பவுன் நகையும் பெற்றுக்கொண்டு மோசடி செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து சரஸ்வதி, செந்தில்நாதன், பிரேமா, இந்திரா காந்தி ஆகியோர் கொடுத்த புகாரின் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் கண்ணதாசன் வழக்கு பதிவு செய்து பணம் மற்றும் நகைகளை மோசடி செய்ததாக திவ்யா, பூபதி, அபிஷேக் ஆகிய மூன்று பேரை கூண்டோடு கைது செய்தனர். மேலும் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த உறவினர்கள் உள்பட பலரையும் வலைவீசி தேடி வருகின்றனர்.
வணக்கம் சார், என் பேர் செந்தில்நாதன் சார். நான் கீவலூர் சார். கீவலூரில் திவ்யாங்கிறவங்கள்ட்ட ரொம்ப நாள் எங்கள் எதிர் வீட்டில் இருந்தனால பழக்கம் சார். அடிக்கடி பணம் வாங்குவாங்க, நல்லது கெட்டது வாங்குவாங்க, கொடுப்பாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருந்தப்போ அவங்க அக்கா வீட்டில் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூடுதலாக பணம் கேட்டாங்க. கொடுத்த பணத்தை அப்பப்போ திருப்பி கொடுத்துட்டு இருந்தவங்க திருப்பி பார்த்தா அப்புறம் அந்த அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதனால் இரண்டு மடங்காக கிடைக்கும், மூணு மடங்காக கிடைக்கும், நீங்கள் கொடுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு அதை நம்பி நாங்களும் கொடுத்தோம். இடையில கொஞ்சம் கொஞ்சம் இடையில கொடுத்தாங்க, திருப்பி அப்படியே கொடுக்கவே இல்லை, அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. என்னன்னு சொல்லி கேட்கும்போது ரியல் எஸ்டேட் சரியா இல்லை அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காரணம் சொல்லி கொடுக்காம அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இப்போ இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்கள என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. போலீஸ் துரிதமாக செயல்பட்டு அவங்க கொஞ்சம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. கீழூரில் நாங்கள் மட்டும்தான் கொடுத்தோம்னு நினச்சா பார்த்தா இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது போய் பார்த்தா நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் என்னகிட்டையும் பணம் வாங்கியிருக்காங்க, என்னகிட்டையும் பணம் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ ச கூடிய விரைவில் நல்ல நீதி கிடைக்கும்னு நினைக்கிறோம். அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு உள்ளே வச்சிருக்கிறாங்க. கூடிய விரைவில் என்னோட பணத்தை மீட்டு கொடுப்பாங்க, காவல்துறை மீட்டு கொடுக்கணும்னு நம்பிக்கை இருக்குது. என் பேர் செந்தில்நாதன், கீவலூர். நான்.
கீவலூர் சார். எங்களுக்கு கீவலூர்லேயே திவ்யா அபிஷேக்னு இருக்காங்க சார். எங்கள் பையனோட காலேஜில் படிக்கிறாங்க, ஃப்ரெண்டு. அவங்க வந்து எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க ப- பையன் படிப்புக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே பழக்க பழக்கத்தில் பணம் நகை இந்த மாதிரி வாங்கி வாங்கிட்டாங்க சார். அதுக்கு அதை கொடுத்தேன், உதவிக்காக கொடுத்தோம் சார். பையனோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். முப்பது பவுன் நகையும் அஞ்சு லட்சம் பணமும் வாங்கினாங்க சார் கொஞ்சம் கொஞ்சமாக. அவங்க அக்கா வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. அக்கா வீட்டுக்காரவங்க நம்பி போடுங்க, கொடுக்கும்போது திருப்பி நான் கூடுதலாகவே உங்களுக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க சார். எந்த ஒரு இதுவும் இல்லை சார். அதுக்கு புகாரின் பேரில் அவங்கள விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட பணம் நகையெல்லாம் கிடச்சிடணும்னு நம்புகிறேன். நன்றி காவல்துறை, நன்றி. சரஸ்வதி.
நான் வந்து கீவளூர் சார். கீவளூர்ல என் பேர் பிரேமா. திவ்யாங்கிற பொண்ணு பையன், நான் திவ்யாவோட பையன் சார் அபிஷேக். ரெண்டு பேரும் வந்து படிப்புக்காக நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்தே பழகிட்டு இருக்கோம். அந்த பழக்கத்துல வந்து பிள்ளைக்கு படிப்புக்கு பணம் கொடுங்கன்னு கேட்டுச்சு. பணம் நகையெல்லாம் கொடுத்தோம். கொடுத்ததுக்கு அது வாங்கிக்கிட்டு இப்போ என்னன்னா தரமாட்டேன்னு சொல்லுது. நாங்கள் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் எஸ்பி ஆஃபீஸில். இன்னும் அதுக்கு இப்போ இன்னைக்கு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எங்களுக்கு பணமும் நகையும் கிடை.